மும்பை ஜியோ சர்வதேச மையத்தில் இன்றிரவு நடைபெறும் தொழிலதிபர் முகேஷ் அம்பானி இல்ல திருமண நிகழ்ச்சியில் பங்கேற்க உலகெங்கிலும் இருந்து பல்வேறு துறைகளை சார்ந்த பிரபலங்கள் வந்த வண்ணம் உள்ளனர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் செல்வசூரியனிடம் கேட்கலாம். வணக்கம் செல்வசூரியன், இது குறித்தான விவரங்களை பதிவிடுங்க.
முகேஷ் அம்பானியின் இளைய மகனாக இருக்கக்கூடிய ஆனந்த் அம்பானி மற்றும் ராதிகா மெர்ச்சன்டே ஆகியோரின் திருமணம் என்பது இன்று நடைபெற இருக்கக்கூடிய சூழல்ல மும்பையே விழா கோலமாக இருக்கிறது. குறிப்பாக இந்த திருமணம் நடைபெற இருக்கக்கூடிய அந்த ஜியோ மையம் என்பது தற்போது விழா கோலம் என்பது பூண்டிருக்கிறது. உலகத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு துறை நிபுணர்களும் பல்வேறு துறை தலைவர்களும் அரசியல் பிரபலங்களும் சினிமா பிரபலங்களும் பாலிவுட்டே மொத்தமாக அந்த திருமண நிகழ்வில் தான் கலந்து கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்வை பொறுத்தவரை பார்த்தோம் என்றால் பல்வேறு முக்கிய நிகழ்வாக இது நடைபெற்றது. இந்த திருமண நிகழ்வு என்பது கிட்டத்தட்ட ஒரு 6 மாத காலமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதை பொறுத்தவரை பார்த்தோம் என்றால் ஏற்கனவே முகேஷ் அம்பானியின் இல்லம் இருக்கக்கூடிய அந்த ஆண்டிலாவில் சமீபமாக கோலாகலமாக அவர்களுக்கு சங்கீத் என்பது நடைபெற்றது. அதற்கடுத்ததாக பார்த்தோம் என்றால் மாமேரு சடங்கு என்பது மணமகள் தாய்மாமன் சீர்வரிசையுடன் சந்திக்கும் நிகழ்வாகவும் அதுவும் மிக சிறப்பாக நடைபெற்றது. இப்படி பல்வேறு நிகழ்வுகள் நடைபெற்றிருக்கக்கூடிய ஒரு சூழல்ல தற்போது அந்த உலக தலைவர்கள் அனைவரும் அந்த திருமணத்திற்காக மும்பையில் இருக்கக்கூடிய அந்த ஜியோ மையத்திற்கு வருகை தந்திருக்கிறார்கள். இதன் காரணமாக ஜியோ மையத்தை சுற்றி இருக்கக்கூடிய சாலைகள் கடந்த 3 நாட்களாகவே பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு இல்லாமல் மும்பை காவல்துறையினர் தடுத்து வைத்திருக்கிறார்கள். இந்நிலையில திருமணம் என்பது தற்போது விழாக்களமாக பூண்டிருக்கிறது.
செல்வசூரியன், விவரங்களுக்கு நன்றி.